Hi hello, welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 9 விருந்தோம்பல்ல இருந்து குறள் எண் 87 பார்த்துடலாங்க. குறள் என்ன அப்படின்னா, இணை துணைத்து என்பது ஒன்று இல்லை, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? இணை துணைத்து அப்படின்னா வந்து இணை அப்படிங்கிறது வந்து இன்ன, துணைத்து அப்படிங்கிறது வந்து அளவினை உடையது, இன்ன அளவினை உடையது. என்பது ஒன்று இல்லை அப்படின்னா, என்பது அப்படின்னா என்று சொல்லப்படுவது, ஒன்று இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை. இதுதான் அளவு அப்படின்னு சொல்லி சொல்லுவதற்கு வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த வரி என்ன அப்படின்னா, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். விருந்தின் அப்படின்னா வந்து விருந்தினது, அதாவது நம் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தினருக்கு நாம் உபசரிப்பு கொடுப்பதுதான் வந்து விருந்தினது. துணை துணை அப்படின்னா உதவிய அளவு. வேள்வி பயன் அப்படின்னா வேள்வி அப்படிங்கிறது வந்து விருந்தோம்பல், பயன் அப்படின்னா வந்து நன்மை, விருந்தோம்பலினுடைய பயன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனை முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தினருக்கு நாம் அளிக்கக்கூடிய உணவாக இருக்கலாம், இருப்பிடம், உடை, எதுவாக இருந்தாலும் அதனுடைய பயன் அப்படிங்கிறது வந்து இதுதான் அளவு, அவங்களுக்கு நம்ம இது பண்ணதுனால இதுதான் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி அளந்து சொல்ல முடியாது. அது வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா விருந்தினரினுடைய தகுதிக்கு ஏற்ற அளவாதான் இருக்கும் அது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்தரலாம். இணை துணைத்து என்பது ஒன்று இல்லை, விருந்தின் துணை துணை வேள்வி பயன். நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.